ஒரு மனைவி தனது கணவனை வேண்டாம் என்று வந்து வழக்கு வைக்கிறார், விவாகரத்து வழக்கு வைக்கிறார். விவாகரத்துக்கான காரணத்தை கேட்டபோதுதான் நாங்கள் எல்லோருமே அதிர்ந்து போனோம். 26 வயதுடைய பெண் தன்னை விட ஒரு வயது மூத்த ஒரு ஆணுடன் 1.5 வருடங்கள் ஒரே ரூமில் ஒரே அறையில் தங்கியிருந்திருக்கிறார். ஆனால் அவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு முறை கூட பாலியல் தேவை ஏற்பட்டதும் இல்லை, பாலியல் உறவில் அவர்கள் ஈடுபட்டதும் இல்லை. காரணம், ஆண்களை விட மிக வேகமாக போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடியவர்களாக பெண்கள் இருக்கிறார்கள். போதைப் பொருளுக்கு அடிமையானதை போல் போதைப் பொருளை விட்டவருக்கு வரக்கூடிய விட்ரோவல் சிம்டம்ஸோடு பிறக்கக்கூடிய குழந்தையாக மாறுகிறது. ஆண்கள் ஒரு கிழமை 2 கிழமை பயன்படுத்திய பின்னர் தான் அவர்கள் அதற்கு அடிமையாகுவார்கள். இருந்தாலும் பெண்கள் குறுகிய காலத்துக்குள் சில நேரங்களிலே ஒரே ஒரு முறை பயன்படுத்திய போது கூட அடிமையாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. Puthithu நேயர்களை இன்னும் ஒரு காணொலியிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
இன்றைய இந்த காணொலியை மிக முக்கியமாக நான் கண்ட ஒரு சம்பவத்தோடு ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்தினுடைய காதி நீதிமன்றத்துக்கு வந்த ஒரு வழக்கு தொடர்பானது இது. ஒரு மனைவி தனது கணவனை வேண்டாம் என்று வந்து வழக்கு வைக்கிறார், விவாகரத்து வழக்கு வைக்கிறார். விவாகரத்துக்கான காரணத்தை கேட்டபோதுதான் நாங்கள் எல்லோருமே அதிர்ந்து போனோம். விவாகரத்துக்கான காரணம், எனது கணவர் இப்போதைக்கு 2 வருடங்களுக்கு முன்னர் அவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு போதைப் பொருளுக்கு என்னையும் பழக்கிவிட்டார். கடந்த 2 வருடங்களாக நான் பயன்படுத்தி வருகிறேன். இப்போது மிக கஷ்டத்துக்கு மத்தியிலே வைத்தியசாலைக்கு சென்று உளவள துணையாளர்களை நாடி அதற்காக சிகிச்சை பெற்று அதிலிருந்து வெளிவந்திருக்கிறேன். இருந்தாலும் இதே கணவரோடு நான் வாழ்க்கையை தொடரும் போது மீண்டும் நான் பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. எனது வாழ்க்கையை மீட்டுக் கொள்வதற்காக வேண்டி என்னை அவரிடமிருந்து விவாகரத்து பெற்று தாருங்கள் என்று கேட்டார். நாங்கள் உண்மையாக சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டாய கடமையிலே இருக்கிறோம். இன்று ஆண்கள் மாத்திரமில்லாமல் பெண்களும் எங்கள் சமூகத்திலே போதைப் பொருளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் விசேடமாக கணவன்மார் தனது மனைவிமாரை தனது பயன்பாட்டை தொடர்வதற்காக வேண்டி பழக்கிவிட்டு அதே போதைப் பொருளை கொண்டு வந்து கொடுத்து இருவரும் பகிர்ந்து அந்த குடும்பத்திலே பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது மிகவும் ஒரு இக்கட்டான பிரச்சனைக்குரிய ஒரு சம்பவமாக நிலைமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் விசேடமாக எங்களது சமூக விழுமியங்கள் அழியக்கூடிய அல்லது அந்த குடும்பமே பாழாகக்கூடிய ஒரு நிலைமைக்கு மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் அவதானிக்கலாம். பெண்களை பொறுத்தவரையில் ஆண்களை விட பெண்களின் உடல் அமைப்பு வித்தியாசமானதாக இருக்கிறது. பெண்களின் உடலிலே நீர்த்தன்மையின் அளவு குறைவானதாக இருக்கிறது. எனவே ஆண்களை விட மிக வேகமாக போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடியவர்களாக பெண்கள் இருக்கிறார்கள். சில போதைப் பொருட்களை பொறுத்தவரையில் ஆண்கள் ஒரு கிழமை 2 கிழமை பயன்படுத்திய பின்னர் தான் அவர்கள் அதற்கு அடிமையாகுவார்கள். இருந்தாலும் பெண்கள் குறுகிய காலத்துக்குள் சில நேரங்களிலே ஒரே ஒரு முறை பயன்படுத்திய போது கூட அடிமையாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. காரணம், அவர்களது உடல் அமைப்பு, அதிலே காணப்படக்கூடிய நீரின் அளவு.
அதே போல இவ்வாறான போதைப் பொருளுக்கு ஒரு அடிமையான பெண்ணை அதிலிருந்து மீட்டெடுப்பது ஒரு ஆணை போதைப் பொருளிலிருந்து மீட்டெடுப்பதை விட கஷ்டமான கடினமான ஒரு காரணமாக இருக்கிறது. இதிலே அவரது உடம்பிலே இருக்கக்கூடிய நீர்த்தன்மை, அவரது மூளையின் அமைப்பு காரணமாக இருப்பது போன்றே அவரது உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களின் உடம்பிலே இருக்கக்கூடிய ஒரு சில நொதியங்கள், ஒரு சில சுரப்புகளும் இதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல இன்று இலங்கையை எடுத்துக்கொண்டால் இலங்கையிலே பெண்களுக்காக என்று தனியாக ஒதுக்கப்பட்ட எந்த சிகிச்சை நிலையமும் இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. எனவே அவர்கள் சிகிச்சைக்கு விரும்பினாலும் அவர்களை அனுப்பி தங்க வைத்து சிகிச்சை அளிக்கக்கூடிய வசதிகள் இல்லாத ஒரு இக்கட்டான நிலைமைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதே போல எங்களில் பலருக்கு தெரியும், போதைப்பொருள் பயன்படுத்தும் போது அந்த போதைப் பொருட்கள் மூளையிலே மனிதன் மகிழ்ச்சியாக இருக்கும் போது அல்லது களிப்படையும் போது சுரக்கக்கூடிய ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டரான டோபமின் என்ற நியூரோ டிரான்ஸ்மிட்டரிலே தான் சென்று வேலை செய்கிறது. இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் தான் மனிதனுடைய செக்ஷுவல் லைஃப், பாலியல் உறவின் போது அவனுக்கு அந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டராக இருக்கிறது. எனவே கிட்டத்தட்ட இந்த போதைப் பொருட்கள் ஒரு மனிதன் பாலியல் உறவிலே உச்சகட்டத்தை அடையும் போது பெறக்கூடிய அந்த சந்தோஷத்தை, அந்த களிப்பை விட 4 அல்லது 5 மடங்கு களிப்பை கொடுக்கக்கூடியதாக, பொய்யான ஒரு களிப்புணர்வை கொடுக்கக்கூடியதாக இந்த போதைப் பொருட்கள் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறான ஒரு போதைப் பொருளுக்கு ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆணோ அல்லது ஆணும் பெண்ணுமோ அல்லது பெண்ணோ உட்படும் போது அவர்களுக்கு பாலியல் தேவை ஏற்படாத ஒரு நிலைமை ஏற்படுவதை நாங்கள் காணலாம். இதற்கு நல்ல ஒரு உதாரணமாக நான் சந்தித்த 26 வயதை உடைய ஒரு பெண், போதைப் பொருளுக்கு அடிமையாக இருந்த பெண்ணின் வரலாற்றை கூறலாம் என்று நினைக்கிறேன். இந்த 26 வயதுடைய பெண் தன்னை விட ஒரு வயது மூத்த ஒரு ஆணுடன் 1.5 வருடங்கள் ஒரே ரூமில், ஒரே அறையில் தங்கியிருந்திருக்கிறார். ஆனால் அவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு முறை கூட பாலியல் தேவை ஏற்பட்டதும் இல்லை, பாலியல் உறவில் அவர்கள் ஈடுபட்டதும் இல்லை. காரணம், அவர்கள் இருவருமே போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களாக இருந்ததுதான். எனவே இவ்வாறு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவ்வாறான ஒரு அடிமைத்தனத்துக்கு உட்படும் போது அவர்களது பாலியல் தேவை இல்லாமல் மாறுகிறது. அதே போல குறித்த பெண் அப்போதைப் பொருட்களை பயன்படுத்தும் போது பிரெக்னண்டாக, கர்ப்பிணியாக இருந்தால் நிச்சயமாக அந்த குழந்தைக்கும் அந்த போதைப் பொருட்கள் செல்லுகிறது. எனவே இந்த உலகத்துக்கு வரும்போது, பிறக்கும் போதே அந்த குழந்தை போதைப் பொருளுக்கு அடிமையானதை போல் போதைப் பொருளை விட்டவருக்கு வரக்கூடிய வித்ட்ரோவல் சிம்டம்ஸோடு பிறக்கக்கூடிய குழந்தையாக மாறுகிறது. அதை சில நேரங்களிலே ஐசியூவில் வைத்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் கூட சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்படுகிறது. எனவே இவ்வாறான நிலைமைகளிலிருந்து நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்கள் குடும்பங்களை, விசேடமாக பெண்களை நாங்கள் பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பெண்களுக்கென்று தனியான சிகிச்சை நிலையங்கள் இல்லாமல் இருந்தாலும் நிச்சயமாக அவர்களுக்கு வைத்திய உதவியோடு உளவளத்துணை உதவியோடு சிகிச்சை செய்யக்கூடிய வசதிகள் இருக்கிறது. வீட்டிலே வைத்து சமூகத்தை அடிப்படையாக கொண்ட சிகிச்சை செய்யக்கூடிய வசதி இருக்கிறது. எனவே தேவைகள் இருப்பவர்கள் எங்களை நாடுவதன் மூலம் உங்களுக்கு உதவியை பெற்றுக்கொள்ளலாம் என்ற விடயத்தையும் இந்த காணொளியிலே நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். உதவிகளை பெற்றுக்கொள்ள 1927 என்று சொல்லக்கூடிய தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபையினுடைய இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவ்வாறா இல்லாமல் இருந்தால் 0767191119 என்ற இலக்கத்துக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. மீண்டும் இன்னும் ஒரு காணொளியிலே சந்திக்கும் நோக்கத்தோடு விடைபெறுகின்றேன். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.